போக்குவரத்து தொழிலாளர்கள் வயிற்றில் திமுக அடித்து கொண்டிருக்கிறது என்றால் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த செக்டார்லையும் நடக்காத அட்டூழியம் போக்குவரத்து துறையில் கடந்த 10 ஆண்டுகளாக jayalalithaa பேரில் ஆரம்பிச்சது, எடப்பாடி பேரில் தொடர்ந்தது. இதெல்லாம் வந்து கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கணும், சம்மந்தப்பட்ட அமைச்சர் மீதோ அல்லது டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி மீதோ இப்பேற்பட்ட கொடுமைகளை நிகழ்த்தியதற்காக. கலெக்ஷன் ஆன அமௌண்ட்டை கண்டக்டரு 1 ஹவரில் கட்டலன்னா அவர் மேல் நடவடிக்கை. நீ வசூல் பண்ண எல்ஐசி பணம், கிராஜுவிட்டி, பிஎஃப் இதெல்லாம் நீ கொடுக்காமலே வச்சுருக்கன்னா உன் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அந்த ஓய்வூதிய பலன்கள் கிடைக்காம, டிஏ இல்லாமல், அரியர்ஸ் வராமல் செத்தே போயிருக்காங்க. ப்ரொமோஷன் ஒரு கேடா நான் கேட்குறேன். இப்போ நாடு சந்தி சிரிக்குது, மழையில் மக்கள் வந்து செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்கான். இவ்வளவு தூரம் வந்து போக்குவரத்து தொழிலாளரோட பிரச்சனை இருக்குது. என்ன செஞ்சாலும் மறுபடியும் ஜனங்க எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. நீ எப்படி 200 ரூபாய் வாங்கிட்டு இல்லை 500 ரூபாய் வாங்கிட்டு தான் ஓட்டு போட போகிற, உனக்கு எதுக்கு இவ்வளோ பேச்சு? தான் இந்த எண்ணம் தான்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜனவரி 9ஆம் தேதி போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வந்து போராட்டம், வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போகிறதா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. 6 அம்ச 7 அம்ச கோரிக்கையை வந்து முன்னிறுத்தி இந்த போராட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 கட்ட பேச்சுவார்த்தைகளில் வந்து முடிவெட்டப்படலை, அதனால் 9ஆம் தேதி போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. மக்கள்கிட்ட போய் அவங்களுடைய தரப்பு நியாயங்களை சொல்ல போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த அவங்க வந்து நேற்று தினம் சொல்லியிருந்தாங்க. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பிரச்சனை என்பது கடந்த 12 ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. jayalalithaa ஆட்சி காலத்தில் 2011 வந்த பொழுது போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது. jayalalithaa ஆட்சி காலம் முழுவதுமே அவர்கள் வந்து மிகுந்த சிரமத்திற்கு உள்ளானார்கள். ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்கப்படவில்லை. போராட்டத்துக்கு பிறகுதான் அது கிடைத்தது. அதன் பிறகு ஓய்வூதியதாரர்களுக்கான டிஏ பஞ்சப்படி கொடுக்கப்படவில்லை. இதெல்லாம் கிடைக்காமலே வந்து பல பேர் இறந்தே போனாங்க. அப்போல்லாம் வந்து போக்குவரத்து சங்கங்கள் வந்து போராட்டங்களில் ஈடுபடும் பொழுது திமுகவும் நம்முடைய இன்றைய முதலமைச்சர் அவர்களும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றுவோம் தான் சொன்னாங்க. இன்றைக்கி ஆட்சிக்கு வந்து 2.5 ஆண்டு காலத்தில் இவர்கள் சொன்னது எதையுமே வந்து செய்யலை என்பதுதான் வருத்தப்பட வேண்டிய உண்மை. அதாவது போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அவர்களுடைய அந்த 13 வருட காலத்தில் வந்து பிஎஃப், கிராஜுட்டி, எல்ஐசி பண்ணது சொசைட்டி பணம் 10,000 கோடிக்கு மேலே அவங்க தொழிலாளர்கள் பிடிச்ச பணத்தை நிர்வாகம் செலவு பண்ணிடுச்சு. எப்பேற்பட்ட ஒரு மோசடி இது! ஏதாவது ஒரு தனியார் நிறுவனம் பண்ணியிருந்ததுன்னா உள்ளே போயிருப்பான், சிறைக்கு போயிருப்பான். அரசு பண்ணதால் இவர்கள் தப்பித்து கொண்டார்கள். கடந்த 8 ஆண்டுகளாக வந்து ஓய்வு பெற்ற கிட்டத்தட்ட 96,000 பேர் ஓய்வு பெற்றவங்களில் நிலுவைத் தொகை பஞ்சப்படி உள்ளிட்ட நிலுவைத் தொகை கொடுக்காததால் 6,000 பேர் இறந்தே போயிட்டான். 6,000 பேர் இறந்தே போயிட்டாங்க.
அதாவது எந்த செக்டார்லையும் நடக்காத அட்டூழியம் போக்குவரத்து துறையில் கடந்த 10 ஆண்டுகளாக jayalalithaa பீரியடில் ஆரம்பிச்சது, எடப்பாடி பீரியடில் தொடர்ந்தது. இந்த பீரியடில் ஸ்டாலின் பீரியடில் ஓரளவாவது நிலைமை மாறும்னு நினச்சாங்க, மாற்றமே ஏற்படலை. இந்த கட்டத்தில் தான் தங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் வந்து பொங்கல் 9ஆம் தேதியிலேருந்து காலவரையற்ற உண்ணாவிரதத்திற்கு அரசு போக்குவரத்து ஊழியர்களை வேலை நிறுத்த நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. பொங்கல் டைமில் இந்த மாதிரி பண்ணால் பாதிப்பு வராதான்னா கண்டிப்பாக வரும். ஆனால் இதற்கு யார் பொறுப்புனா இந்த அரசு தான் பொறுப்பு. பொங்கல் முடித்த பிறகு பேசிக்கலான்றான். நீண்ட நாள் கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கைன்றதுனால உடனே பேசுங்கன்னு நாங்கள் கேட்குறோன்னு சவுந்தரராஜன் சொல்கிறார் சிஐடி.
அவங்க கோரிக்கைகள்லேயே வந்து மற்ற கோரிக்கைகளை விட குறைஞ்சபட்சமாக அவங்க ஒரு விஷயத்தை மட்டுமாவது நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா 8 வருஷமாக ஓய்வு பெற்றவங்களுக்கு வந்து டிஏ உயர்த்தி கொடுக்கல, அதை மட்டுமாவது கொடுங்க.
எக்ஸாக்ட்லி, அதை மட்டுமாவது கொடுங்கன்றாங்க. அதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, ஓய்வு பெற்றவர்களுக்கு டிஏ வந்து கொடுக்காததால் 6,000 ரூபாய் துண்டு விழுது அவங்களுக்கு. இப்போ 10,000 ரூபாய் ஒருத்தர் பென்ஷன் வாங்குறாரு, டிஏ கொடுத்திருந்தா அவருக்கு 16,000 ரூபாய் வந்திருக்கும். எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்புன்னு பாருங்கள். வாழ்க்கை செலவினவங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்புறம் அவங்கக்கிட்ட பிடிச்ச பணத்தையே அவங்களுக்கு கொடுக்காம ஏமாற்றி ஏப்பம் விட்டுட்டு அரசாங்கங்கள் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய அட்டுழியம் என்பது நினைத்து பார்க்க முடியாத ஒரு கொடுமை. போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு கடந்த 10 ஆண்டுகளாக தமிழகத்தில் இழைக்கப்படக்கூடிய அநீதி என்பது வார்த்தைகளால் சொல்லி மாளாதது. அரசாங்கங்கள் தனியார் நிறுவனங்களோட மோசமாக, அதாவது வந்து ஒரு இதெல்லாம் வந்து கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கணும் சம்மந்தப்பட்ட அமைச்சர் மீதோ அல்லது டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி மீதோ இப்பேற்பட்ட கொடுமைகளை நிகழ்த்தியதற்காக. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து ஏராளமான பணியிடங்கள் காலியாக இருக்கிறதால நாளொன்றுக்கு தமிழகம் முழுவதும் 6000 பேருந்துகளை இயக்க முடியாமல் வச்சுருக்காங்க. ஏன்னா ஆள் இல்லை. 15,000 வேக்கன்சிஸ் க்ரியேட் ஆகிருக்குது. 15,000 வேக்கன்சிஸ் இருக்குது. ஒப்பந்த அடிப்படையில் தான் ஆட்களை நியமிப்போன்றாங்க. ஒப்பந்த அடிப்படையில் ஆட்களை நியமிக்கிறதுன்றது தவறுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது. அந்த தீர்ப்பை குப்பையில் போட்டுட்டு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாம் ஏன் நடக்குதுன்னா நிதி பற்றாக்குறை.
ஒப்பந்த அடிப்படையில் ஆட்கள் எடுப்பது அப்படிங்கிறது வந்து திமுகவுடைய கொள்கை ரீதியான கொள்கை எடுக்காது.
dmkவோட அடிப்படை கொள்கைகளுக்கு எதிரானது ஒப்பந்தப்படி வந்து கான்ட்ராக்டில் டிரான்ஸ்போர்ட்டில் ஆளுகளை நியமிப்பது. இன்னும் சொல்லப்போனால் இந்த நான் பேருந்துகளை நாட்டுடைமை ஆக்கியது கலைஞர் பீரியடில் 69-76 காலகட்டத்தில் கலைஞர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அவர்தான் பேருந்துகளை வந்து நாட்டுடைமையாக்கினார். இன்றைக்கி அவரோட கட்சி நடத்துகிற ஆட்சியில் ரிவர்ஸில், அவருடைய மகன் நடத்துகிற ஆட்சியில் ரிவர்ஸில் போகுது என்பது ஏதாவது வந்து காலத்தின் கோலம் தான் இது.
அவரோட மகன்
போக்குவரத்து தொழிலாளர்கள் வயிற்றில் திமுக அடித்து கொண்டிருக்கிறது என்றால் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, jayalalithaa பீரியடில் அப்போது கேட்காம இப்போ ஏன் கேட்குறேன்? அப்பயும் கேட்டாங்க. இன்ஃபேக்ட் அப்பயும் இந்த போராட்ட தொழிலாளர்கள் போராடும் பொழுது திமுகவும் ஸ்டாலின் அவர்களும் சொன்னது, நீங்கள் போராடாதீர்கள், நாங்கள் வந்தோன்னே எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துட்றோம். நாங்கள் இப்போ என்ன சொல்கிறாங்க, அவங்க பீரியடில் 5 வருஷம் டிஏ நிலுவை, எங்கள் பீரியடில் 2.5 வருஷம் தான் நிலுவை, அதுக்கும் சேர்த்து இப்பயே கொடுன்னா என்ன அர்த்தம்? அப்புறம் வழக்கம் போல் மாய்மால பேச்சு என்னென்னா, நீங்கள் அந்த பீரியடில் போராடாமல் இப்போ வந்து போராடுறீங்க. அவங்க எல்லா காலத்துலையும் போராடிட்டு இருக்காங்க.
கூட சேர்ந்து இவங்க தான் போடுவாங்க.
கூட சேர்ந்து இவங்களும் தான் போராடினாங்க. எந்த தனியார் பேருந்துகளை நாட்டுடைமையாக்கி மிகப்பெரியதொரு புரட்சியை கலைஞர் செய்தாரோ, இன்றைக்கு அவருடைய மகன் ஆளக்கூடிய ஆட்சியில் ரிவர்ஸில் போகுது.
If I'm not இந்தியாவிலே முதல் முறையாக போக்குவரத்து துறையை
எஸ், தனியார் வந்து பொது போக்குவரத்து ஆக்குனது, நேஷனலைஸ் பண்ணது கலைஞர் பீரியடில் தான். அதாவது டிவிஎஸோட பேருந்துகளெல்லாம் அரசு எடுத்தது. அதாவது மிகப்பெரியதொரு சாதனை. அதாவது நினைத்து இப்போ இன்றைக்கெல்லாம் நினச்சி பார்க்கும்போது மெய்சில் இருக்குது. அப்பேற்பட்ட காரியங்களை கலைஞர் செய்து விட்டு போயிருக்கிறார். ஆனால் இன்றைக்கி இந்த நிலைமைன்றது வந்து ஏற்புடையதல்ல. இந்த பயணிகளுக்கு சுமை ஏற்படும், பயணிகளுக்கு சிரமம் ஏற்படும்னா கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் அதற்கு பொறுப்பு அந்த தொழிலாளர்கள் கிடையாது. முழுக்க முழுக்க இந்த அரசு தான் பொறுப்பு. போக்குவரத்து தொழிலாளர்கள் விஷயத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை நிலைப்பாட்டை எடுத்து இன்றைக்கு அவர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது திமுக அரசு. போக்குவரத்து தொழிலாளர்கள் வயிற்றில் அடிக்கிறது என்று சொன்னால் அது அதிகப்படியான பேச்சாக இருக்க முடியாது, சரியான பேச்சாகத்தான் இருக்க முடியும். இந்த அரசின் பொருளாதார கொள்கைகள் முழுக்க முழுக்க நாசகார பொருளாதார கொள்கைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. தேர்தல் கால வாக்குறுதி என்பது பழைய பென்ஷன் திட்டம். ஆனால் சட்டமன்றத்திலே பிடிஆர் நிதியமைச்சரான 3 மாதத்தில் சொல்கிறாரு பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர முடியாது. அப்போ எது கொடுத்தீங்க? அதில் அவரும் தானே ஒரு உறுப்பினர், அந்த குழுவில் அவரும் உறுப்பினர், டிராஃப்டிங் கமிட்டியில் அவரும் ஒருத்தர்.
அவரு இல்லை,
எது இப்போ மேனிஃபெஸ்டோ கமிட்டியில் பிடிஆரும் ஒரு மெம்பர்.
தேர்தல்
எது கொடுத்தீங்க? டிஆர் பாலு தான் டிராஃப்டிங் கமிட்டி சேர்மனு. எத்தனை வருஷம் மந்திரியாக இருந்தார், எத்தனை வருஷம் எம்பியாக இருந்தார் அவருக்கு தெரியாது. தெரிஞ்சே மக்களை திமுக ஏமாற்றியது என்பதற்கு போக்குவரத்து தொழிலாளர்கள் விஷயத்தில் இன்று அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இரட்டை நிலைப்பாடும் ஒரு காரணம். 6000 பேர் செத்தே போயிருக்காங்க. அந்த பீரியடில் இந்த பீரியடில் செத்தே போயிருக்கான். அவங்க மட்டுமே காரணம் இல்லை, நீங்களும் காரணம். அவங்கள மட்டுமே குறை சொன்னீங்கன்னா அப்போ உங்களுக்கு எதற்காக மக்கள் வாக்களித்தார்கள்? 2.5 வருஷம் ஓடி போச்சுங்க. 50% டென்யூரை முடிச்சாச்சு, இன்னும் கையே வைக்கல. இப்போ கேட்டால் பேச்சுவார்த்தையில் பொங்கல் முடிஞ்சோன்னு, ஏன் பொங்கல் முடிஞ்சோன்னு இப்பயே பேசுங்களேன். இப்போ கொடுக்காதது என்னத்த நீ பொங்கல் முடிஞ்சோன்னு கொடுக்க போறீங்க? ஏன்னா பொங்கல் வரைக்கும் ஃபெஸ்டிவல் டைமில் ஓட்டிட்டு அதுக்கு பிறகு சமாளிச்சுக்கலாம்.
பொங்கல் முடிஞ்சோடனே பட்ஜெட் முடிஞ்சோடனே எலெக்ஷன்.
ஆமாம், சமாளிச்சுக்கலான்னு பார்க்குறாங்க. 4 மாதத்துக்கு இப்போ எலெக்ஷன் முடிஞ்சோன்னு பார்க்கலான்னு தள்ளிட்டு போகிறாங்க. அதாவது விதவிதமாக மக்களை, எல்லா தரப்பு மக்களையும் திமுக அரசு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. அதற்கு சரியான உதாரணம் போக்குவரத்து தொழிலாளர்களுடைய இந்த நிலைமை. யாராலையுமே நியாயப்படுத்த முடியாத விஷயங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள் விஷயத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அட்டுழியம் என்பது நான் பார்த்துருக்கேங்க. சில ஃபேமிலிஸு அந்த ஓய்வூதிய பலன்கள் கிடைக்காம, டிஏ இல்லாமல், அரியர்ஸ் வராமல் செத்தே போயிருக்காங்க. அவனுக்கு வந்து பொண்ணு கல்யாணத்துக்கு நிற்கும், பையன் படிப்பான், வீடு கட்டின இஎம்ஐ கட்ட வேண்டியிருக்கும், எல்லாம் போய் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் கடைசியில் வாட்ச்மேனாக, செக்யூரிட்டி கார்டாக வேலைக்கு போய்கிட்டு, யார் டிரைவர் கண்டக்டருங்க, ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழ முடியாத அளவுக்கு ரெண்டு அரசுகளும் திமுக, அண்ணா திமுகவும் திமுகவும் அவர்கள் வயிற்றில் அடித்தது. அதில் நம்ப வைத்து கழுத்தை அறுத்தது திமுக. அண்ணா திமுக நேரடியாக சொல்லிடுச்சு.
இதில் அவங்க வைக்கிற ஒரு முக்கியமான விஷயம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சவுந்தரராஜன் சிஐடி தலைவர் அவரு சொல்கிறாரு, ஒரு கண்டக்டர் வந்து அவர் அன்னைக்கு வசூல் தொகையை வந்து 1 மணி நேரத்துக்குள்ளே கட்டணும், லேட்டாக கட்டினா அவர் மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க, ஒரு நாள் கழித்து கட்டுறேன்னா அதுக்கு வந்து லீகல் ஆக்ஷன் கூட எடுக்க முடியும், அது வந்து ஒரு அஃபென்ஸ். ஏன் கிட்ட பிடிச்ச பணத்தை 8 வருஷமாக நீ கொடுக்காம வேறு வழியில் செலவு பண்ணிகிட்டு இருக்கி, யாரை கேட்டு வைக்கிறீங்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
அதான் பிக் பாக்கெட் அடித்தா தப்பு, அரசியல்வாதியோ அதிகாரியோ லஞ்சம் வாங்கினான்னா பிக் பாக்கெட் அடித்தானா அங்கேயே போட்டு தப்பு தப்புன்னு அவனை தர்மடி அடிப்பாங்க. அதே ஒரு அரசியல்வாதி லஞ்சம் வாங்குறான்னா ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் கேஸை போட்டு அவரை கண்ணியமாக நடத்தி அவரை கோர்ட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு கேஸ் உங்கள் அதிர்ஷ்டம் 3 வருஷத்துலேயும் முடியலாம், 30 வருஷத்துலேயும் முடியலாம், அவ்வளோதான். நீ திருடினா சின்ன லெவலில் திருடாத, பெரிய லெவலில் திருடுன்னு அரசு சொல்லுது. வசூல் பண்ண கலெக்ஷன் ஆன அமௌண்ட்டை கண்டக்டரு 1 ஹவரில் கட்டலன்னா அவர் மேல் நடவடிக்கை. நீ வசூல் பண்ண எல்ஐசி பணம், கிராஜுவிட்டி, பிஎஃப் இதெல்லாம் நீ கொடுக்காமலே வச்சுருக்கன்னா உன் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. பாதிக்கப்பட்டவன் போராடுறான்னா அவன் தேச துரோகி. அவன் மேலே வந்து இப்போ எஸ்மா டெஸ்மா எல்லாத்தையும் போடுவானுங்க, எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி தேதி என்ன, 6, 5 இன்றைக்கி தேதி, 9ஆம் தேதி ஸ்ட்ரைக்கு. இதை நாளை மறுநாள் எவனாவது கோர்ட்டுக்கு போவான், கோர்ட்டு வந்து ஸ்டே கொடுக்கும், எது எது நடத்தக்கூடாதுன்னு. அப்போ இருக்குது வேடிக்கை. ஆகவே திரும்பவும் நான் சொல்கிறேன், அனைத்து அதாவது சமூகத்தின் பல தரப்பினர் திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்து நிற்கிறார்கள். அதில் முதன்மையான ஒரு முதல் 3 கேட்டகரியில் முதல் 3 பிரிவினரில் போக்குவரத்து தொழிலாளர்கள் வருவார்கள். கொடுமையான விஷயங்க அது. அந்த உடல் உழைப்பு என்பது 12 மணி நேரம் 14 மணி நேரம் ஓட்டினவங்களாம் இருக்கான். 30 வருஷம் வேலை செஞ்சுட்டு கையில் ஒன்றுமே இல்லாமல் போகிறான்னா போய் செக்யூரிட்டி கார்டாக வேலை செய்கிறாங்க. இதுக்காக அந்த கண்ணியமான வேலையை அவர்கள் வந்து தேர்ந்தெடுத்தாங்க. இதுக்காக கஷ்டப்பட்டு அவன் அந்த அரசு வேலைக்கு வந்தான். 10,000 ரூபாய் வாங்குற பென்ஷன் வாங்குறவனுக்கு 16,000 ரூபாய் வந்திருக்கணுங்க இன்றைக்கி டிஏ கொடுத்துருந்தீங்கன்னா. கொடுக்கவே இல்லைங்க. சரி, ஒரு ஏதாவது ஒரு காம்பன்சேட்டரி அமௌண்ட்டாவது கொடுங்க, இந்த 3 வருஷத்துக்காவது கொடுங்கன்னா 10 பைசா கொடுக்க மாட்டேன்றாங்க.
இதில் இன்னொரு விஷயம் வந்து செப்டம்பர் 1ஆம் தேதியோட வந்து அடுத்த ஊதிய குழு வந்துருக்குது.
ஓய்வூதிய அடுத்த நியூ செட்டில்மெண்ட் போடணுங்க 1/9/23லேருந்து. அதை பற்றி எந்த வார்த்தையுமே இல்லை.
இல்லை, இந்த கவர்மெண்ட்டில் வந்து அதிகாரிகள் வந்து அவங்களுக்கான தேவைகளை கரெக்டாக பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. சென்னையில் வந்து மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது கூட வந்து சீஃப் செக்ரட்டரி ரேங்க்குக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு ப்ரொமோஷன் வந்துச்சு.
ஆமாம்,
இந்த பக்கம் வந்து தூத்துக்குடியில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் போதும் அரசியல் அதிகாரிகளுக்கு ப்ரொமோஷன், ஸ்டெர்லைட்டில் இருந்தவங்களுக்கு ப்ரொமோஷன். இங்கே அதிகார மட்டத்தில் இருக்கவங்களுக்கு கிடைக்கிறது போது இவங்களும் அரசு ஊழியர்கள் தானே சார், அந்த பாகுபாடு
கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து பாகுபாடு தான் அது. ஏன்னா வந்து முழுக்க முழுக்க அதிகாரிகள் தான் இந்த அரசை இயக்குகிறார்கள் என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து வரலாறு காணாத பேரழிவு ஏற்பட்டிருக்கும் போது ப்ரமோஷனுக்கு மட்டும் ஒரு குறைச்சலும் இல்லை. ப்ரமோஷன் ஒரு கேடா நான் கேட்குறேன். இப்போ நாடு சந்தி சிரிக்குது, மழையில் மக்கள் வந்து செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்கான். இவ்வளவு தூரம் வந்து போக்குவரத்து தொழிலாளரோட பிரச்சனை இருக்குது.
எதற்காக இந்த அதிகாரிகளுக்கு ப்ரொமோஷன்? இந்த நேரத்தில் ப்ரொமோஷன் எதுக்கு உங்களுக்கு? நான் கேட்குறேன். மனசாட்சி இல்லை. வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சறது தானே. அதாவது என்னென்னா, என்ன செஞ்சாலும் மறுபடியும் ஜனங்க எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. நீ எப்படி 200 ரூபாய் வாங்கிட்டு இல்லை 500 ரூபாய் வாங்கிட்டு தான் ஓட்டு போட போகிற, உனக்கு எதுக்கு இவ்வளோ பேச்சு? இதான் இந்த எண்ணம் தான். என்னெல்லாம் அந்த 10 வருஷம் அதிமுக ஆட்சியில் நீங்கள் பேசுனீங்களோ அதுக்கு நேர்மாறாக இன்றைக்கி செயல்படுறீங்க. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் ஏன் நிறைவேற்றலைன்ற ஒரு கேள்வியை தான் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு செக்டார்லேருந்தும் ஒவ்வொரு துறையிலேருந்தும் இன்றைக்கி கேட்குறாங்க. அதுக்கு பதில் இல்லை. தொடர்ந்து கேட்குறவனையும் அந்த மாதிரி கேட்குறவங்களை நியாயப்படுத்தி பேசக்கூடிய பத்திரிகையாளர்களையும் அறிவுஜீவிகளையும் சமூக சிந்தனையாளர்களையும் எவ்வளவு தூரம் இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் இழிவுபடுத்துறதுக்கு ஒரு கூலிப்படையை இணையத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். முழு கவனமும் அரசுக்கு எதிரான விமர்சனத்தை எப்படி நசுக்கலாம், ஒடுக்கலாம், எப்படி வந்து அதை மடைமாற்றம் செய்யலான்றதுல இருக்கே ஒழிய தான் தவறை திருத்திக்கணுன்றதுல இந்த அரசுக்கு எந்த எண்ணமும் இல்லை.
சவுந்தரராஜன் குறிப்பிடும்போது முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்ன அப்படின்னா, 15 ஆண்டுகளுக்கு மேலே இருக்க பேருந்துகளை இயக்கக்கூடாதுன்னு ஒன்றிய அரசு சட்டம் போட்டுருச்சு. கொரோனானால அதுக்கு எக்ஸ்டென்ஷன் வாங்கி நாங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 50 விழுக்காடு வந்து அந்த மாதிரி பேருந்துகள் தான் இருக்குது. அதை ஓட்டக்கூடாது அப்படின்னு ஹால்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு டிரான்ஸ்போர்ட் கிரைசிஸ் ஏற்படும், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் மொத்தமாக ஸ்தம்பிக்கும் தமிழ்நாடு அரசோடது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறார். 3000 பஸ்கள் வாங்க போகிறோம்னு சொன்னாங்க, இன்ன வரைக்கும் அது வாங்கவும் இல்லை. மிகப்பெரிய ஒரு பேரழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறார்.
உண்மைதான். கிரைசிஸ் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் தமிழ்நாடு உள்ள போக்குவரத்து துறை மிகப்பெரியது ஒரு சிக்கல். கண்ணியமான மொழிகளில் சொல்கிறதுனா, உடச்சி சொல்கிறதுனா பேரழிவை நோக்கி போயிட்டுருக்கு. உள்ளே நடக்கிற அட்டூழியத்தை பார்த்தீங்கன்னா jayalalithaa பீரியட்லையும் எடப்பாடி பீரியட்லையும் நடந்தது அப்படியே இப்போ தொடருது, எந்த மாற்றமும் இல்லை. அவங்க கோரிக்கைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நியாயமான கோரிக்கைகள்ங்க. ஏதாவது ஒரு துறையில் ப்ரைவேட் செக்டாரில் இந்த மாதிரி வந்து பிடிச்ச பணத்தை, எல்ஐசி பணத்தை, பிஎஃப் கட்டாமல் இருந்தான்னா அந்த ஜிஎம்ஓ எம்டிஓ நேரம் ஜெயிலுக்கு போயிருப்பான் இல்லையா? இங்கே யாரை பிடிச்சி உள்ளே போடுறது? சொன்ன மாதிரி 1 hour conductor பணத்தை கட்டலன்னா அவன் மேலே நீ ஆக்ஷன் எடுக்கிற. 30 வருஷம் வேலை செஞ்சவன் பணத்தை கட்டாமல் நீ இருக்க, உன் மேலே ஏன் ஆக்ஷன் எடுக்கிறது? ஆகவே கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்கில் அந்த தேர்தல் அறிக்கை பாருங்கள். தேனும் பாலும் ஓடுன்னு கொடுத்தானுங்கல்ல ஒரு தேர்தல் அறிக்கை, 503 504 வாக்குறுதிகள், இவ்வளோ பெரிய புக்கை போட்டு அதுக்கு ஒரு பெரிய விழா நடத்தி என்னெல்லாம் வாக்குறுதி இன்றைக்கி எங்கே நிற்குது? இன்றைக்கி இந்த மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு இல்லைங்க. எவங்க பேசுறது இதை? இதை கேட்குறாங்க, சவுந்தரராஜன் கேட்குறாரு, நான் பாராட்டுறேன். ஆனால் அவங்க கட்சி போராட வேண்டிய அளவுக்கு போராடலையாங்க. சிபிஎம் எங்கே நிற்கிது இன்றைக்கி? இதே கலைஞர் பீரியடோ jayalalithaa பீரியடில் இருந்து தெருவில் இறங்கி போராடி இருப்பாங்க. இன்றைக்கி வந்திருக்காங்க, லேட்டாவது வந்திருக்காங்க. அது என்ன கதியில் போய் அந்த லட்சணத்தில் ஸ்ட்ரைக் ஆக போகுதுன்னு தெரியல. ப்ரைவேட்டை வச்சு வண்டியை ஓட்டுவான், கோர்ட்டு வந்து ஸ்ட்ரைக்கை தடை பண்ணும்.
இல்லை, அந்த விவகாரத்தில் கூட வந்து கோர்ட்டில் வந்து டெம்பரரி பேசிஸில் ஆள் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உத்தரவு போட்ட பிறகு, தொழிற்சங்கங்களோட வாதத்தை ஏற்ற பிறகு, தொழிற்சங்கங்கள் ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டிய காசில் நீங்கள் கொண்டு போய் கேஸ் போடுறீங்க, என் காசில் என் வயிற்றுல அடிக்க எனக்கே கேஸ் போடுறீங்களான்னு கேட்குறாங்க.
சுப்ரீம் கோர்ட்டில் போடுறான். நியாயமானது. ஹைகோர்ட் வந்து டெம்பரரி ஸ்டாஃபை அப்பாயின்ட் பண்ணக்கூடாதுன்னு ஆர்டர் போடுறான்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போகிறீங்க. யார்? கவர்மெண்ட்டு. எந்த பணத்தை வச்சு சுப்ரீம் கோர்ட் அப்பீலுக்கு போகிற? அவன் பணத்தை வச்சே போகிறேன். இந்த அட்டூழி எங்கேயாவது நடக்குமாங்க? இந்த மோசடி எங்கேயாவது நடக்கும்? ஒரு கவர்மெண்ட்டே மோசடி பண்ணுதுன்னா அப்புறம் என்னங்க இருக்குது? தனியார் துறையில் மோசடி பண்ணுதுன்னா நீ போராடலாம். அரசாங்கமே மோசடி பண்ணுதுன்னா கிளாசிக் கேஸுங்க. டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டு கடந்த 12 வருஷமாக ஜெயலலிதா அந்த புண்ணியவதி பீரியடில் ஆரம்பித்தது. அப்போ பேசாத பேச்செல்லாம் பேசுச்சுங்க திமுக. ஐயோ யோ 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 என்ன பேச்சுங்க. பழைய ரெக்கார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நேற்று ஏஎஸ் சொல்கிறாரு அந்த பேட்டியில். அப்போ வந்து ஸ்டாலின் வந்து எத்தனையோ முறை எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாரு, நீங்கள் எதுக்கு போராடுறீங்க, கவலைப்படாதீங்க, நான் வந்து எல்லாத்தையும் முடிச்சிடறேன்னாரு.
நான் வந்து எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துறேன்.
2.5 வருஷம் ஆகிப்போச்சு.
இன்னொரு குற்றச்சாட்டு வந்து அமைச்சர் கூட வந்து பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டாரு, எம்டியும் வரதே இல்லை, யாரோ ரெண்டு கீழ்மட்ட அதிகாரிகள் அனுப்பிச்சு விட்டு போய் கேட்டுவாங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் அழுத்தம் கொடுத்த பிறகு வந்து எம்டிகள் பேசுகிறாங்க, எங்களுடைய போராட்டத்தை கோரிக்கைகளை செவி சாய்த்து கேட்கறது கூட அவங்க தயார் இல்லை.
மனிதர்களாக போக்குவரத்து தொழிலாளர்களை தமிழ்நாட்டில் உள்ள அரசு போக்குவரத்து தொழிலாளர்களை மனிதர்களாக கூட பாவிப்பதற்கு இந்த அரசு தயாராக இல்லை என்பதுதான் வருத்தப்பட வேண்டிய உண்மை, வேதனையான உண்மை. பேச்சுவார்த்தைக்கு மந்திரி வரணும், இதை விட வேற என்ன வேலை மந்திரிக்கு? ராஜகண்ணப்பன் ஒரு மந்திரி இருந்தார், அவரை மாற்றிட்டு சிவசங்கரை கொண்டு வந்தாங்க. இவர் வந்த பிறகு எந்த இதுவும் மாறலை. அந்த ராஜகண்ணப்பன் இருக்கும்போது தவறான வார்த்தைகளை பயன்படுத்தினார், ஒருமையில் பேசினார் என்றெல்லாம் அவர் மீது குற்றச்சாட்டுகள் வந்தன. உங்களுக்கு நினைவிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு அதிகாரியை வந்து
ஒரு அதிகாரியை வந்து அவர் வந்து ஏகவசனத்தில் பேசினார் என்றெல்லாம் வந்தது. யார் அந்த ராஜகண்ணப்பன்? 91, 96 ஜெயலலிதாவோட முதல் ஆட்சி காலத்தில் ஊழலில் மூழ்கி முத்தெடுத்த முதல் அமைச்சர். கருணாநிதி அரசு 90 அதிக விழுக்காடு அடிப்படையில் ஜெயலலிதா விட அதிக விழுக்காடு சொத்து குவிப்பு வழக்கில் ஈடுபட்டவர்.
விழுக்காட்டின் அடிப்படையில் பார்த்தா ஜெயலலிதா விட அதிக விழுக்காடு சொத்து சேர்த்தவர்.
97 கருணாநிதி அரசு அவர் மீது சொத்து குவிப்பு வழக்கு போடுது. அவர், அவருடைய மாமியார், மனைவி, மகன். 20 வருஷம் அந்த கேஸ் நடக்குது. இழுத்து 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 2017-18 விடுதலை வாங்குறாரு. அதுக்குள்ளே ஒரு மனைவியும் மாமியாரும் காலமாயிடுறாங்க. 2 தடவை திமுக உள்ளே போயிட்டு வெளியில் வந்தவர். அவரை போக்குவரத்து துறையில் கொடுத்து இந்த சிக்கலாகி அவரை மாற்றி இப்போ அவர் எங்கே இருக்கார் தெரியுமா? உயர்கல்வித்துறையில் இருக்கார். பொன்முடிக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பிறகு உயர்கல்வித்துறைக்கு பொன்முட்டையிடும் வாத்து அந்த துறை, அந்த துறைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ராஜகண்ணப்பன். டாட்ஸ் எல்லாம் நீங்களே கனெக்ட் பண்ணி பாருங்கள். போக்குவரத்து தொழிலாளர்கள் விஷயத்தில் தமிழக அரசின் அணுகுமுறை என்பது முற்றிலும் மனிதாபிமானமற்றது.
சார், மக்கள் நலன் சார்ந்த அரசு இருக்குது. இப்போ கூட வந்து நாங்கள் 400 கோடிக்கு வந்து ஒரு புதிய பேருந்து நிலையம் கட்டி போக்குவரத்து நெரிசல்லாம் இது பண்ணி மக்களுக்காக திறந்து விட்டுருக்கோம். சர்வதேச தரத்தில் அந்த பேருந்து நிலையம் இருக்குது அப்படின்லாம் அரசாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கு. பொங்கலுக்கு கூட வந்து 8ஆம் தேதி ஆலோசனை நடத்த போகிறோம், பொங்கலுக்கு மக்கள் போயிட்டு வரதுக்கு இத்தனை ஆயிரம் பேருந்துகள் நாங்கள் கூடுதலாக விட்டுருக்கோம் அப்படின்னு சிவசங்கர் ஒவ்வொரு பண்டிகையின் போதும் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ கூட இன்னைக்கு தான் வந்து அந்த அறிவிப்பு வந்துச்சு, 8ஆம் தேதி ஆலோசனை அப்படின்னு. அரசாங்கம் செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு தான் அவங்க சொல்கிறாங்க.
அவங்க சொல்கிறாங்க. நடைமுறையில் என்னங்க, அதாவது வாய் வார்த்தைகள், மாய்மாலம் இதெல்லாம் வேண்டாங்க. லாவணி கச்சேரி வேண்டாம், நான் பெரியவனா நீ பெரியவனான்றதெல்லாம் வேண்டாங்க. ஃபேக்ட்டு பேசுதுங்க.
அவன் பிடிச்ச அவன் பணம் பிஎஃப், கிராஜுவேட்டி, எல்ஐசி பணத்தை கொடுக்கலன்னா என்ன கவர்மெண்ட்டாக என்னது இது? ஒரு கவர்மெண்ட்டே அவங்க கொள்ளடிக்கும். எத்தனை ஆயிரம் தொழிலாளர்கள். அந்த மேனிஃபெஸ்டோவில் கொடுத்த ப்ராமிசஸ் என்ன? இன்னைக்கு எங்கே வந்து நிற்குது? நான் கிளாம்பாக்கத்துக்குள்ளே கூட போக விரும்பலை. அதில் இருக்க பிரச்சனைகள் வேறு, அதை நான் இந்த நேரத்தில் பேச விரும்பலை. இது வேறு. இது போக்குவரத்து தொழிலாளியோட பிரச்சனை, அவன் குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. 6000 பேர் செத்து போயிருக்காங்க, செத்தே போயிட்டாங்க அரசாங்கத்தோட பாராமுகத்தால். அந்த கவர்மெண்ட்டில் பாதி, இந்த கவர்மெண்ட்டில் பாதி.
இன்னொரு குற்றச்சாட்டு அவங்க வைக்கிறது என்ன அப்படின்னா, கருணை அடிப்படையில் வேலை கொடுக்கப்படும். அரசு ஊழியர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா
அதில் ஒரு 13,000 பேர் பெண்டிங்கில் கொடுக்காம இருக்கான்.
13 வருஷமாக வந்து கொடுக்கல,
அவங்க அப்பா செத்து, அம்மா செத்து.
கேட்டால் அவங்க குவாலிஃபைட் இல்லைன்னு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க ஒப்பந்தத்தை பாய்காட் பண்ணிட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து வைக்கிறாங்க.
இது எல்லாமே எங்கே போய் முடியுதுன்னு கேட்டிங்கன்னா, எதற்கான, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இவ்வளோ தூரம் இப்போ நம்ம பேசுகிறோமே, இதெல்லாம் எதற்கான சூழலை உருவாக்கிக்கிட்டு இருக்கு தெரியுமா? அது திட்டமிட்டு கவர்மெண்ட்டை உருவாக்குது. போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்குவது. பிடிஆர் ஒரு ப்ரொபோசல் வச்சார், ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு? தனியார் மயமாக்குறதுன்னு கொண்டு வந்துட்டு அப்புறம் நிறுத்தி வச்சானுங்க.
இல்லை, அது கோர்ட்டு
கலைஞர் போக்குவரத்து துறையை தனியாரிடமிருந்து அரசுடைமையாக்கினார். அவருடைய மகன் அரசுடைமை போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்க பார்க்கிறார். இப்படி தான் வந்து பரவலாக இருக்கக்கூடிய கருத்து.
இந்த தனியார் மயம் அப்படிங்கும்போது இப்போவே கான்ட்ராக்ட் பேசிஸில் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. கான்ட்ராக்ட் பேசிஸில் கொடுக்கும்போது என்ன வரும் அப்படின்னு சவுந்தரராஜனை கேட்குறார். ஒருத்தர் 40,000 சம்பளம் வாங்குறான், இன்னொருத்தனுக்கு 400 ரூபா சம்பளம் நீங்கள் கொடுக்குறீங்க. 14 அதிகபட்சம் அவனுக்கு 14,000 12,000 கொடுப்பீங்க. அவன் எப்படி வந்து லாயலாக இருப்பான்? இன்னொன்று அவனுக்கு டெம்பரரி பேசிஸில் நீங்கள் வேலை கொடுக்குறீங்கன்னா வேலை போயிருங்கிற பதட்டத்தோடயே இருக்கும்போது அவன் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய மனப்பான்மையில இருப்பானா? அரசு பப்ளிக் செக்டாராக நீங்கள் வச்சுருக்கிறது காரணம் மக்களுக்கு சேவை செய்யணும், லாபம் வராட்டி கூட அந்த வழித்தடத்தில் பேருந்து ஓட்டணும் தான் அரசு வந்து எல்லா இடத்துலையும் ஓட்டிக்கிட்டு இருக்கு. அதில் நீங்கள் லாப கணக்கு பார்த்தா எப்படி சேவை செய்ய முடியுங்கிற கேள்வி வைக்கிறாங்க.
நியாயமான கேள்வி. ஏஎஸோட பேட்டியை ஒரு ஒரு வார்த்தையும் அப்படியே வந்து நம்ம பொண்ணு எழுத்துக்களாக பொதிக்கணும், பொறிக்கணும், அதை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் வைக்கணும். எல்லா கேள்விகளுக்கும் அவர்கிட்ட பதில் இருக்குது. ஆகவே மக்கள் அதாவது வந்து மிகப்பெரிய அளவில் ஏமாற்றத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவர் என்ன சொல்கிறார்? இது ஒரு நட்பு ரீதியிலான அரசுன்றார். உண்மைதான், நமக்கும் நட்பு ரீதியிலான அரசு தான். பிஜேபி வராமல் காப்பாற்றுது. ஆனால் அந்த ஒற்றை இலக்கை மட்டும் வைத்துக்கொண்டு எத்தனை நாட்கள் போக்குவரத்து தொழிலாளியும் மக்களும் அமைதியாக இருப்பார்கள்? ஏஎஸ் வேணால் அமைதியாக இருப்பார், ஏன்னா அவருக்கு சித்தாந்த தெளிவு உண்டு. சிபிஎம்மோட தொழிற்சங்க தலைவர். அவருக்கு கீழே இருக்கக்கூடிய தொழிலாளிக்கு எத்தனை பேருக்கு அந்த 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 சித்தாந்த தெளிவு இருக்கும்? 6000 ரூபாய் துண்டு விழுதுன்னா வாழ்க்கை செலவினங்கள் எவ்வளோ தூரம் இருக்குது, எவ்வளோ தூரம் விலைவாசி ஏறுது, ஃபேமிலி இருக்குது. தான் சொல்கிறேங்க, 30 வருஷம் அவன் கண்டக்டராகவும் டிரைவராகவும் வந்துட்டு இப்போ செக்யூரிட்டி கார்டாக வேலை செய்கிறாங்க. தனியார் நிறுவனங்களில் வந்து இப்போ காவலாளிகளாக வேலை செய்கிறாங்க, வாட்ச்மேனாக வேலை செய்கிறாங்க. இந்த கவர்மெண்ட் கொடுத்த பரிசு அது.
இது எல்லாமே திரும்ப திரும்ப போக்குவரத்து தொழிலாளர்கள் வயிற்றுல அடித்து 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 நீ என்ன பண்ணாலும் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இப்படி ஒரு மூர்தன்யமான மூர்க்கமான ஒரு அக்ரஸிவ் ஆட்டிடியூடை போக்குவரத்து தொழிலாளர்கள்கிட்ட இந்த அரசு காட்டுறதுக்கான ஒரே நோக்கம், இதை காலப்போக்கில் அல்லது எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் அவ்வளோ சீக்கிரம் தனியார் மயமாக்குவது. அது ஒன்று தான் இலக்கு. அதனால் அதை பேசாமல் இது எதையும் பேச முடியாது. தனியார் மயமாக்குறதுல கூட சில நியாய திட்டம் தர்மங்கள் உண்டுங்க, சட்டத்திட்டங்கள் உண்டு. இஷ்டத்துக்கு ஆக்க முடியாது. நீங்கள் ப்ரைவேட்டைசேஷன்றது தவிர்க்க முடியாதது, உலகம் பூரான்றதை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் அதுக்கு கூட ஒரு முறை இருக்குல்ல. லாபத்தில் இயங்கக்கூடியதையும் ஏற்கனவே அவங்ககிட்ட பிடுங்கினதையும் நீ வந்து திரும்ப கொடுக்காம அவனை கொண்டு போய் அப்படியே வந்து வல்லூர்கள்கிட்ட விடுற வேட்டை நாய்களிடம் நீங்கள் அப்படியே தாரவாக்குறீங்க. தனியார்கிட்ட போச்சுன்னா ரத்தத்தை உறிஞ்சுவாங்க அவன்.
தனியார்கிட்ட போகும்போது வந்து அந்த தொழிலாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்போடு சேர்த்து மக்களுக்கும் ஒரு பாதிப்பு இருக்குது தான் உண்டு.
ஆமாம்,
வருமானம் வராத இடங்கள்லாம் அவன் வந்து அவனை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல அவனுக்கு வருமானம் வரல.
கண்டிப்பாக கட் பண்ணுவான்.
ஆனால் அங்கே இருக்க மக்கள் பயணிக்கிறது மூலிமா அவங்களோட வாழ்க்கையில் ஏதோ வாழ்க்கை தரம் மேம்படும், அரசுக்கு வந்து தொழில் வளர்ச்சியோ இல்லை வியாபார வளர்ச்சி இந்த மாதிரி பெருகும். ஆக மொத்தம் அது கவர்மெண்ட்டுக்கு வருமானமாக இருக்கும். ஆனால் அந்த தனியாருக்கு வரலன்னு விட்டுருவாங்கல்ல.
அப்படி தான் விடுவான். அது கேட்டால் ஒரு சால்ஜாப் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் அவங்கக்கிட்ட ஒப்பந்தம் போடும்போதே சொல்லிட்டோம், இந்த மாதிரி வந்து ப்ரொடக்டிவிட்டி இல்லாத ரூட்லேயும் பஸ் ஆப்ரேட் பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு கொடுப்போம். நீ வந்து லாபம் தரக்கூடிய ரூட்டு 10 ரூட் எடுக்கணும்னா லாபம் இல்லாத 2 ரூட்டை நான் சொல்கிற ரூட்டை நீ எடுக்கணும், நாங்கள் ஒப்பந்தம் போட்டுப்போம், அதன் மூலம் நாங்களை வழிக்கு கொண்டு வருவோம். இப்படிலாம் சால்ஜாப் சொல்லுவாங்க. நடைமுறையில் ஒன்றும் நடக்காது,
இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு தான் வந்து திருநெல்வேலின்னு நினைக்கிறேன், மாவட்ட கலெக்டர் வந்து மக்கள் ஆய்வுக்கு போகும்போது ஒயிட் போர்டு மகளிருக்கு இலவசம்னு சொன்ன பிறகு ஒயிட் போர்டு பஸ்ஸுகளை எங்கள் ஊர் பக்கமே விடுறதில்லை அப்படிங்கிற கோரிக்கை ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. அதுக்கு பிறகு நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னார். பேருந்து வந்து அரசாங்கமே இலவசம் கொடுத்த பிறகு வந்து இப்போ பெண்களுக்கு அந்த ஊருக்கே பஸ்ஸு விடலை அப்படிங்கும்போது ப்ரைவேட் எப்படி சார் விடுவாங்க?
விட மாட்டான். உங்களுடைய அந்த மாணவர்களுக்கான இலவச பேருந்து, பெண்களுக்கான இலவச பேருந்து எல்லாம் காலியாகும். இன்னைக்கு திரும்பவும் சொல்கிறேன், மூணாவது தடவையாக சொல்கிறேன், போக்குவரத்து தொழிலாளர்கள் விஷயத்தில் இந்த அரசு, திமுக அரசு எடுத்திருக்கக்கூடிய அணுகுமுறை என்பது அடிப்படையில் ஒற்றை நோக்கத்தை கொண்டது. அது போக்குவரத்து துறையை எவ்வளோ விரைவாக முடியுமோ அவ்வளோ விரைவாக தனியார் மயமாக்குவது. அதற்கான பணிகளை திறம்பட வெற்றிகரமாக செவ்வனே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த திமுக வந்து 50 வருஷத்துக்கு முன்னால் போக்குவரத்தை தனியாரிடமிருந்து அரசுடைமையாக்கியதோ, இன்றைக்கி அதே திமுக அரசுடைமையான போக்குவரத்து கழகங்களை தனியாரிடம் தாரை வார்க்கப் போகிறது. அதை நோக்கி தான் இந்த பயணம். ஆகவே இந்த ஒட்டு மொத்தமாக இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, ஐசோலேட்டடாக இந்த கோரிக்கையை அவன் நிறைவேற்றலை, பிஎஃப் கொடுக்கல, 13,000 இது பணியிடங்களை நிரப்பாமல், 15,000 பணியிடங்களை நிரப்பாமல் இருக்கான், வாரிசுதாரர்களுக்கு 13 வருஷமாக வேலை கொடுக்காமல் இருக்கான், ஒப்பந்தம் போடாமல் இருக்கான், புதிய ஊதிய ஒப்பந்தம், இந்த மாதிரி தனித்தனியாக ஒன்று ஒன்றையும் பேச வேண்டிய அவசியமே இல்லை. இல்லை, இந்த எல்லா பாவத்துக்கும் ஒரே ஒரு நோக்கம்தான். அது என்னென்னா தனியார் மயமாக்குவது. அதை நோக்கி தான் இன்றைக்கு மாநில அரசு போக்குவரத்து கழகங்களை தனியார் மயமாக்கக்கூடிய உயர்ந்த நோக்கத்துடன் தமிழ்நாடு அரசு இன்று போக்குவரத்து கழகங்கள் அதனுடைய ஊழியர்கள் விஷயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் அடிப்படை உண்மை.
இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ சவுந்தரராஜன் பேசும்போது கூட வந்து நல்ல அரசு, நட்புடன் இருக்கும் அரசு அப்படிங்கிறார். பாஜகவுக்கு எதிரான ஒரு அரணா திமுக இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருடைய கருத்தாக இருக்குது. பாஜக பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கிட்டு இருக்குங்கிறது தான் நம்ம வைக்கிற குற்றச்சாட்டில் மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு. அதே ஒரு நிலைப்பாடை திமுகவும் எடுக்கும்போது மக்கள் பார்வையில் அது என்னவா எதிரொலிக்கும், மக்களுக்கு எப்படி அது புலப்படும்?
உங்கள் கேள்விக்கு பதில் என்கிட்ட இருக்குது, ஆனால் அதை நான் சொல்ல விரும்பலை. உங்கள் கேள்வியிலே பதிலும் இருக்குது. நடக்கும்போது மக்கள் புரிந்து கொள்வார்கள். நீண்ட நாட்கள் மக்களை ஏமாற்ற முடியாது. அதாவது சொல்லுவாங்க, சில காலம் பலரை ஏமாற்றலாம், பல காலம் சிலரை ஏமாற்றலாம், எல்லா காலத்துலையும் எல்லாரையும் ஏமாற்ற முடியாது. மக்கள் விழிப்பானவர்கள். அதாவது நாம் செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் ஒரு எதிர்வினை உண்டு, மறந்துடாதீங்க. புரியுதுங்களா? வேணா விதைச்சிங்கன்னா வேணா இருப்பீங்க, தெனை விதைச்சிங்கன்னா தெனை இருப்பீங்க. போக்குவரத்து தொழிலாளர் விஷயத்தில் நான் நேரடியாக அந்த விஷயத்தில் எனக்கு அனுபவம் உண்டு. பல நண்பர்களை நான் பார்த்திருக்கிறேன், உறவினர்கள், தெரிந்தவர்கள் எல்லாருமே. கண்ணீர் கதைகள் நிரம்ப உண்டு. கடந்த 14 12 ஆண்டுகளாக jayalalithaa பீரியடில் ஆரம்பித்த அந்த அவலங்கள், அந்த அட்டூழியங்கள், அந்த கொடுமைகள் இன்னமும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த வேலை நிறுத்த நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அந்த வேலை நிறுத்தத்தையும் நடக்க விடாமல் சதைப்பதற்கான வேலைகளில் இந்த அரசு ஈடுபடும். இந்த போக்குவரத்து தொழிலாளர்களின் கண்ணீருக்கு இந்த அரசு பதில் சொல்ல வேண்டிய காலம் வந்தே தீரும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
இதுவரை எங்களோட எனது கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.